அண்ட் இது பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. நீ XXL size உங்களுக்கு. இது வந்து நல்ல ஒரு அழகான பேரட் கிரீன் கலர்ல கொடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்லிம் ஃபிட் மாதிரி இருக்கும் இல்லையா, நீங்க வெஸ்டர்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லிம் ஃபிட் மாதிரி இருக்கும், நல்லா பஃபுன்லாம் இருக்காது. ஒரு மிக்ஸ்டு கலர்ல இருக்கக்கூடியது. ஜஸ்ட் 99க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே 99. இது அடுத்து பாருங்க என்னென்ன கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ மாதிரி பேட்டர்ன் பாருங்களேன். ஸோ இதெல்லாம் டைட்டானிக் பேட்டர்ன் அந்த மாதிரிலாம் இருக்கும், ஜிப் பேட்டர்ன் இருக்கும். ஓகேங்களா? ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனிஷா. இன்னைக்கு நம்ம மதுரை மயில இருந்து ஒரு அட்டகாசமான வீடியோங்க. எஸ், அதே Lakshmi Textiles ல இருந்து அதே 199 ரூபா ஆஃபர், பட் வெரைட்டிஸ் வேற வேற, அதாவது எக்கச்சக்கமா இருக்குதுங்க. ஸோ ஆலியா பேட்டர்ன்ல இருந்து அந்த டாப்ஸ் ஆகட்டும், அந்த டிஷர்ட்ஸ், குவாலிட்டி டிஷர்ட்ஸ் அண்ட் வந்து ஸ்கர்ட்ஸ் அதெல்லாம் சேர்ந்தே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 199க்கு நீங்க பார்க்க போறீங்க. 199 ரூபா ஆஃபர். இடையில வந்து சூப்பர் சூப்பரான ஆஃபர்லாம் இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் டிசைன் சீரீஸ்ல சூப்பரா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு. நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது வந்து இதுவுமே பாத்தீங்கன்னா just 10 days offer. Last time நம்ம போட்டிருந்தோம், சூப்பராக வந்து பிக்கப் ஆச்சு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, டேரக்ட் பஸ் நிறைய பேர் வந்திருந்தீங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு ஆஃபர், பட் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, நான் காட்டிட்டே இருக்கேன். ஸோ 199 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஒரு டாப்ஸ் ஐட்டம்ஸ் சீரீஸ் இதெல்லாம் நம்ம தாராளமா வெளியில வந்து 350 தான் ஹோல்சேல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். இங்க வந்து ரீட்டைல் பிரைஸ்க்கே ஜஸ்ட் 200க்கு நீங்க வாங்கிக்கலாம். குவாலிட்டி நிஜமா நல்லா இருக்கு. சப்போஸ் பிடிச்சிருக்குன்னா தயவு செய்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு பீஸ் கூட கொரியர் அவைலபிள் இருக்கு நம்ம Lakshmi Textiles இருந்து. ஸோ அப்படி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வரக்கூடிய பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டை தாண்டி வந்தீங்கன்னா அப்படியே வந்து ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு ஆப்போசிட்ல ராம்ஜி ஸ்வீட்ஸுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா Lakshmi Textiles லொக்கேட்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க தாங்க கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க வீட்டுல இருந்தபடியே பாத்தீங்கன்னா இந்த ஒரு பீஸை கூட ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அந்த கீழே தெரிய நம்பருக்கு வந்து நீங்க போட்டுடலாம். ஸோ that அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. அண்ட் இது பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு, நீட் அண்ட் லுக்கா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு டெம்பிள் விசிட் அந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டா போடணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த மாதிரி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 200 மட்டும்தான். ஸோ இதுவுமே அந்த லாஸ்ட் டைம்லயும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்பயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் எம்ப்ராய்டர் ஒர்க்ஸ் ஜஸ்ட் 200க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஒர்க்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும் நான் எவ்வளவு வெரைட்டிஸ் காமிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ 199க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் டாப்ஸ் கிடைச்சிட்டு இருக்குங்க. அண்ட் வாவ், வேற லெவல், நிஜமா குவாலிட்டி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது, செம்மையா இருக்குங்க. அனார்கலி வித் வந்து பாத்தீங்கன்னா அம்பல்லா பேட்டர்ன் மாதிரி இருக்கு. பேக் சைட் பாத்தீங்கன்னா நாட்டும் கிடைச்சிட்டு இருக்கு. சைஸ் நிறைய பேர் லாஸ்ட் வீடியோல சைஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஏன் சைஸ் ஒவ்வொன்றுக்கும் மென்ஷன் பண்ணலன்னா இதுல வந்து சில சில பீஸ்ல எக்ஸல் இருக்கும், எல் இருக்கும். அண்ட் வந்து நான் தப்பா சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக மென்ஷன் பண்ணல. Because இது பிடிச்சிருக்குன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க, அவங்க என்ன சைஸ் இருக்குன்னு கரெக்டா வந்து சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் மேட்டர். ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து எக்ஸல் சைஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். சில பீஸ்ல நான் சொல்றேன், சில பீஸ்ல சொல்ல முடியாத நிலைமை. ஸோ இது வந்து எக்ஸல் பீஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அப் டு வந்து ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எஸ், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த 200 ஆஃபர் இருக்குல்ல பிரதர், எந்த சைஸ் வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
XL, double XL.
XL, double XL மட்டும். எல்லும் இருக்குது சில time. Okay okay. So double XL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க வந்து சப்போஸ் இந்த பீஸ் வேணும்னா இந்த பீஸ் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இது என்ன சைஸ்ன்னு கேட்டு நீங்க அனலைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. குவாலிட்டி நிஜமா நல்லா இருக்குது இந்த பீஸ் கூட. ஸோ வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம், தாராளமா எடுக்கலாம். 200க்கு ரொம்ப ஒர்த்தபிள். ஸோ இது வந்து பிளேன் ஐட்டம், நல்ல ஒரு ஹெவியா வந்து ஃப்ளோரல் டிசைன்ல இருக்கக்கூடியது, ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஸோ நீங்க வெஸ்டர்ன் வியர் கூட வியர் பண்ணிக்கலாம். லைக் வந்து ஸ்லீவ் இல்லாத போட விரும்புற பெண்களும் போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச்சு ஆகி இருக்கும். நீங்க வந்து நான் நோட் பண்ணிக்கலாம். இங்க வந்து சூப்பராக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அனார்கலி பேட்டர்ன் வித் வந்து ஏதாவது நீங்க பெல்ட் அட்டாச் பண்ணீங்கன்னா அவ்வளோ கிளாஸியா இருக்கும், அவ்வளோ லுக்கா இருக்கும். இதுவுமே 200 மட்டும் தான். கிளாத்தே நம்ம வந்து வெளியில எவ்வளோ எடுப்போம், 300 மேல தான் எடுப்போம். ஸ்டிச்சட் ஆனதே பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு 200க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சப்போஸ் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே தெரிய நம்பரை வந்து கொரியர் மூலியமாவும் நீங்க ஒரு பீஸ் கூட உங்களுக்கு கொரியர் பண்ணப்படும். வித் ஷிப்பிங்கோட மட்டும் நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? அண்ட் இதுங்க, ஸோ இது வந்து இப்போ நல்லா வந்து போயிட்டு இருக்கக்கூடியது. நல்லா ஸ்டாக் நிறையாவே இருக்குது. இந்த இதில் நான் கலர்ஸ் எல்லாமே காமிச்சிடுறேன். இது வந்து ஒரு அழகான க்ரஷ்ட் பாப்கார்ன் மெட்டீரியல்னே சொல்லலாம், சுகர் கான் மெட்டீரியல். ப்ளஸ் வந்து ஃபுல் அண்ட் ஹெவியா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து மிரர் ஒர்க்ஸ் வந்து சீக்வன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்மே நல்ல ஒரு அமைப்பா கொடுத்துட்டு அண்ட் இங்க வந்து நல்லா லாக் பண்ற மாதிரி, கையை நல்லா பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து 200க்கு நீங்க வாங்கிக்கலாம். சூப்பரான லைலா கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பீஸ். அண்ட் வந்து கலர்ஸ் நான் டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 200 ஒன்லி. இது வந்து கொஞ்சம் ஃப்ரீ சைஸா தான் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போடுறவங்க வந்து எடுத்துக்கலாம். இதுல எக்ஸ்எல்லும் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. எல்லா கலர்ஸ்லயுமே M2வே இருக்குதா? இதுல வந்து எக்ஸ்எல் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து காலேஜ் வியர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா சில பிள்ளைங்களாம் நல்லா சாப்பிடாம செய்யாம ஒல்லியா இருப்பாங்கல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு கூட எம் வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? நல்லா சாப்பிடுங்க, அப்பதான் எக்ஸ்எல் வரைக்கும் வர முடியும். எல்லாச்சும் வாங்க. ஓகேயா? ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் உங்களுக்கு. இது வந்து நல்ல ஒரு அழகான பேரட் கிரீன் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கிரீன். எது வேணுமோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ காலேஜ் வியர்ஸ் போடுறவங்க, ஆஃபீஸ் கோயிங் உமன்ஸ் கூட சூப்பராக வந்து நீங்க 200க்கு கலர்ஸ் எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல பாருங்க, இதுல M, L, XL, double XL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு என்ன சைஸ் அப்படின்ட்டு கொஞ்சம் என்கொயரி பண்ணிட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்க அந்த மாதிரி ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். கீழே தெரிய நம்பர் வந்து கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா? நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ அடுத்து பாருங்க, அழகா இருக்குல்ல. ஸோ கான்டாக்ட் பண்ற டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 9 மணிக்கே நீங்க வந்து இல்ல ஒன்றும் இல்லை, டைமிங் வந்து 9 மணிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நைட் வந்து 11 மணிக்குள்ள முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? WhatsApp timing. So அதுக்குள்ள வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 டேஸ் ஆஃபரா போட்டுட்டு இருக்கோம். ஸோ டாப்ஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து இன்னொரு கைண்ட் ஆஃப் செட்டும் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இடையில வந்து ஒரு வெரைட்டி காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுதான் இது. நிஜமாவே இதோட குவாலிட்டி நிஜமா சூப்பரா இருக்குது. சைஸ் என்னென்ன இருக்கு பிரதர்?
M to
M to double XL. இதுல நான் காட்டுற டிஷர்ட்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. வந்து பெர் பீஸ் வந்து 99, சரிங்களா? ரெண்டு எடுத்துக்கிறீங்க, அதாவது இந்த ஒரு பீஸ் வந்து ஸ்கர்ட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதே நீங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அது ரெண்டும் சேர்ந்து 200க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து 199 தான். சூப்பராக இருக்குது. M to double XL வரைக்கும் இருக்குங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது XL size. நான் வந்து எனக்கு வந்து இது கரெக்டா இருக்கும். என்னோட கொஞ்சம் கம்மியா இருக்கவங்க எல் சைஸ் வாங்கிக்கோங்க, என்னோட கூட இருக்கவங்க டபுள் XL size வாங்கிக்கோங்க. XL வந்து ஏன்னா டிஷர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு சைஸ் நம்மளோட கூட தான் வாங்கணும். அதுக்காக டைட்டா போட்டால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா XL தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எம் சைஸ் மாதிரி இருக்கு. XL இது கிடையாது. இது வந்து எல் எம் அந்த மாதிரி நீங்க போய்க்கலாம். நீங்க நான் வச்சு காட்டுறேன், உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து எல் சைஸ் தான். ஸோ எல் சைஸ் இருக்கிறவங்க நீங்க இதை வாங்கிக்கலாம். அண்ட் இதுல என்ன சைஸ் இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து செக் பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா XL, இதை நான் போட்டுக்கலாம். XL size நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ பெர் பீஸ் வந்து 200க்கு நீங்க சாரி பெர் பீஸ் வந்து 100க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரிங்க, வெளியில பேச பேச 200 வருது. ஸோ ரெண்டு பீஸ் நீங்க வந்து 200க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளஸ் டி ரெண்டுமே இதே டிஷர்ட்ஸை நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா 200க்கு எடுத்துக்கலாம். கண்டிப்பா வந்து உங்களுக்கு கொரியர் வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க பண்ணிக்கலாம். சிஓடி அவைலபிளா இல்ல வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லை தானே? நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ராஸா இருக்கும். மற்றபடி அப்படியே போட்டு விட்டுருவாங்க. ஒரு பீஸ் நீங்க இந்த பீஸ் பிடிச்சிருந்தா கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வந்து போட்டுக்கலாம். அவங்க அப்படியே வந்து கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ எஸ், இதுவுமே XL piece தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். டபுள் XL piece இருந்தா கண்டிப்பா காட்டுங்க ப்ரோ. ஸோ இதுலயே டபுள் XL வேணும்னாலும் கேளுங்க, அவங்களுக்கு இருந்தா சேம் கலர் இருக்குது. உங்களுக்கு டபுள் XL வரைக்குமே இருக்குது. ஸோ இது வந்து XL, அடுத்து டபுள் XL வேணும்னாலும் நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க என்னென்ன கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இல்ல டேரக்டா வந்து விசிட் பண்றீங்கனாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு பேரப் பண்ணிக்கலாம். நீங்க ஜஸ்ட் இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து நீங்க வியர் பண்ணிக்கலாம். இதுவுமே பாத்தீங்கன்னா 99 தான். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு அது வந்து டிஷர்ட்ஸ் வந்து 100, இது வந்து 100, 199க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இன் ஸ்கர்ட்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. நல்ல ஃப்ளோர் லென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கர்ட்ஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் வந்து இது ஃப்ரீ சைஸ் தான், யார் வேணா போட்டுக்கலாம். ஸோ நல்லா வந்து ட்ரிபிள் XL இருக்கிறவங்க வந்து கூட நீங்க போட்டுக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு இதா இருக்கு. ஸோ நான் இது வரைக்கும் இருக்கேன்னா இது வரைக்கும் மேல இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். இன்ஸ்கர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்ல. சப்போஸ் வேணும்னா நீங்க அட்ஜஸ்டபிளுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஸ்கர்ட் ஐட்டம் நல்ல ஒரு க்ரஷ் பேட்டர்ன்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ எது உங்களுக்கு அந்த டாப் பிளஸ் வந்து பாட்டம் ரெண்டும் சேர்ந்தும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எது பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து கீழே தெரிய நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிம் ஃபிட் மாதிரி இருக்கும் இல்லையா, நீங்க வெஸ்டர்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லிம் ஃபிட் மாதிரி இருக்கும், நல்லா பஃபுன்லாம் இருக்காது. ஸோ பாவாடை அண்ட் வந்து டிஷர்ட்ஸ் ஒரு ஒயிட் என்ன சொல்றது பிளைனா இருக்க டிஷர்ட்ஸ் போட்டீங்கன்னா சூப்பரான கிளாஸி லுக் கொடுக்கும். ஒரு ஷூ பேரப் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மிக்ஸ்டு கலர்ல இருக்கக்கூடியது. ஜஸ்ட் 99க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே 99. இதுவுமே பாத்தீங்கன்னா 10 டேஸ் ஆஃபர் மட்டும்தாங்க. ஸோ டிசம்பர் ஒரு 10 வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா?
சாரி, டிசம்பர் 5 வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இதெல்லாம் பாருங்க,
Night
போடுங்க. அவங்க ஆஃபர் போடுற வரைக்குமே வந்து நீங்க கேட்குற வரைக்குமே அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எப்ப வேணா கேட்டுட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து நைட்டிஸ் வேற லெவல் குவாலிட்டியில இருக்கு. ஜஸ்ட் 200 தான். இதுவுமே 199க்கு டபுள் எக்ஸ்எல் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அதான் என்னடா பாத்தீங்கன்னா மூழ்கிடுச்சு அப்படின்னு. டபுள் எக்ஸ்எல் சைஸ், அதனால நம்மளுக்கு அப்படி இருக்கும். இது எவ்வளவு சைஸ் வரைக்கும் இருக்குண்ணா?
XL, double XL, triple
triple XL இருக்கா? ஓகே. ஸோ கேட்டுக்காங்க என்ன சைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுவுமே பாத்தீங்கன்னா இப்ப நான் காட்டுறது XL.
XL.
ஓகேங்களா? ஸோ எக்ஸ்எல் சைஸ் 199 நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து இதுல கலர்ஸ் நிறைய இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பிடிச்ச கலர்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் கீழே தெரிய நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்சோ டைரக்ட் விசிட் வந்தாலும் ரொம்ப பெட்டர். என்ன வேணுமோ நீங்க பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கிளாத் குவாலிட்டி இருக்குது. அண்ட் நைட்டிஸ்லயும் வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருக்கு. சப்போஸ் வேணும்னா கண்டிப்பா வந்து பலனடைஞ்சுக்கோங்க. டிசைன்ஸும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் பாருங்களேன். ஸோ இதெல்லாம் டைட்டானிக் பேட்டர்ன் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஜிப் பேட்டர்ன் இருக்கு. ஓகேங்களா ப்ரோ? உங்களுக்கு இது இருக்கா? ஃபீடிங் நைட்டி இருக்கா?
ஃபீடிங் நைட் இல்லை, ஃபீடிங் டாப் இருக்கு.
ஸோ இதுல வந்து ஃபீடிங் நைட்டி இல்ல, ஃபீடிங் டாப்ஸ் இருக்கா? நீங்க வந்து விசாரிச்சுக்கோங்க. நைட்டிஸ்ல இந்த மாதிரி மட்டும் இருக்கு. 200க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
சின்ன பசங்க ட்ரெஸ் இருக்கு.
இருக்குங்களா? ஓகே, யா.
ரெண்டு.
ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து அடுத்த வேற என்ன ஐட்டம்ஸ், வேற என்ன வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து இதே மாதிரி இன்னொரு ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And till then, tata, take care, bye from this is Vijay Monisha. Bye.